அன்புள்ள சுவாமிஜி, உணர்ச்சி, உணர்வு, விழிப்புணர்வு இந்த மூன்றுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ராமகிருஷ்ணன்.
உணர்ச்சி, உணர்வு, விழிப்புணர்வு இந்த மூன்றுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உணர்ச்சி என்பது பொங்கவும் குறையவும் கூடியது. உணர்வு என்பது நிலைத்திருப்பது. விழிப்புணர்வு என்பது என்றென்றும் நிலைத்திருப்பது. ஆழமா புரிஞ்சுங்க. உணர்ச்சிங்கிறது நனவு நிலையிலோ கனவு நிலையிலோ பொங்கி அடங்குவது. உணர்வு என்பது நனவு, கனவு, தூக்கம் மூன்றிலும் நிலையாக இருப்பது. விழிப்புணர்வு என்பது பிறப்பு இறப்பு இரண்டிலும் நிலையாக இருப்பது. கனவு நனவு எதிலும் நிலையில்லாமல் இருப்பது உணர்ச்சி. கனவிலும் நனவிலும் தூக்கத்திலும் நிலையாக இருப்பது உணர்வு. கனவு நனவு தூக்கம் இறப்பு பிறப்பு அனைத்திலும் நிலையாக இருப்பது விழிப்புணர்வு. இது எப்படின்னா வேறு வேறு அனுபவத்திற்கான வேறு வேறு வார்த்தைகள். 18 கேரட் தங்கம், 22 கேரட் தங்கம், 24 கேரட் தங்கம் மாதிரி எல்லாவற்றிலுமே தங்கத்தின் பாகம் இருக்கின்றது. ஆனா மாசு கலந்திருப்பது, மாசு கலந்திருக்கும் விகிதம் மாறுபடுகின்றது. உணர்ச்சியிலே மாசு அதிகமாயிருக்கின்றது, உணர்விலே மாசு ஓரளவுக்கு குறைந்திருக்கின்றது, விழிப்புணர்விலே மாசில்லாத தன்மை நிலை பெற்று இருக்கின்றது. அதனால உணர்ச்சியிலிருந்து நாம் உணர்விற்குள் செல்ல வேண்டும், உணர்விலிருந்து விழிப்புணர்விற்கு செல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் சாரம். இதற்காகத்தான் எல்லா தியான நுட்பமும், எல்லா ஞான நுட்பமும், எல்லா இறை உணர்வு நுட்பங்களும்.
நித்யானந்த தியான பீடம் உங்களை வரவேற்கிறது. இந்தியாவின் ஆன்மீக இதயமாம் திருவண்ணாமலையில் அமைந்திருக்கும் லிங்க கஷேத்திரம். 1008 லிங்கங்களும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த ஒரே ஸ்தலம். அண்ணாமலையானின் அடிமுடி காணாத அரூப ரூப தரிசனம். இயற்கை சூழலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நித்யானந்தேஸ்வரர் ஆலயம். ஸ்ரீ ஆனந்த கணபதி, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சுப்பிரமணியர். அஷ்டலிங்கங்கள், நவக்கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகளின் ஸ்தல விருட்சங்கள், கல்ப விருட்சமான விடதி ஆலமரம் என்று அத்துணை இறை சக்திகளின் சங்கமம். 1008 லிங்க கஷேத்திரம், பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த தெய்வீக ஸ்தலம். பரமஹம்ச நித்யானந்தரின் சாநித்தியத்தில் பிரதி மாதம் பௌர்ணமி திருவிழா, தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம், மாதந்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வைத்திய தானம், தியானம், தியான சிகிச்சை என்று சேவைகளை அளித்து வரும் ஒரு குணமளிக்கும் சக்தி ஸ்தலம். இடம் நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311 மற்றும் 7200003322.
நித்யானந்தம் சுவாமிஜி, எல்லோருமே இறைவனின் பாகங்கள்தான் என்ற சத்தியம் அறிவு ரீதியாக புரிகிறது. ஆனாலும் என்னால் இந்த சத்தியத்தை ஏன் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? எங்கு நான் சிக்கியிருக்கின்றேன்? சேலம் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.
அருமையான கேள்வி. எல்லோருமே இறைவனின் பாகங்கள் தான் என்ற சத்தியம் அறிவு ரீதியாக புரிகிறது. ஆனாலும் என்னால் இந்த சத்தியத்தை ஏன் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? எங்கு சிக்கி இருக்கிறேன்? ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா பொறாமை, குரோதம், இந்த ரெண்டு மனப்பான்மையில தான் சிக்கியிருப்பீங்க. எல்லாருமே இறைவனுடைய பாகம்தான் புரியுது. இருந்தா கூட அவன் மட்டும் ஏன் என்னை விட அதிக பணத்தோட இருக்கிறான், இருந்தா கூட அவன் மட்டும் ஏன் என்னை விட அதிகமான பொறுப்போட இருக்கிறான், இருந்தா கூட அவன் மட்டும் என்னை விட ஏன் பெரிய போஸ்ட்ல இருக்கிறான், அவன் மட்டும் ஏன் என்னை விட நிம்மதியா இருக்கிறான். எல்லோருமே இறைவனின் பாகங்கள் தான் என்ற சத்தியம் அறிவு ரீதியாக புரிகிறது. ஆனாலும் என்னால் இந்த சத்தியத்தை ஏன் நடைமுறைப்படுத்த முடியவில்லை? எங்கு சிக்கி இருக்கிறேன்? எல்லோருமே இறைவனின் பாகங்கள் தான் என்ற சத்தியம் அறிவு ரீதியாக புரிகிறது. ஆனால் ஏன் நடைமுறைப்படுத்தவில்லைன்னு கேட்டீங்கன்னா இதுதான் காரணம். இதுதான் அடிப்படையான காரணம். குரோதமும் வெறுப்பும் பொறாமையும், தேவையில்லாத பொறாமை என்கின்ற மன அமைப்பும் தேவையில்லாத குரோதம் என்கின்ற மன அமைப்பும் உங்களுக்குள் இருப்பதால் இந்த சிக்கல், மாறாத சிக்கல் உங்கள் வாழ்க்கையில் எல்லோருமே இறைவனின் பாகங்கள்தான் என்கின்ற சத்தியத்தை அனுபவபூர்வமாக புரிந்து கொள்ள முடியாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றது. உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.